தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர்தான் இயக்குனர் vetrimaaran. இவருடைய இயக்கத்தில் வெளியான viduthalai two திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்ததாக surya வை வைத்து வாடிவாசல் திரைப்படத்தை இயக்க உள்ளார். அதே சமயம் கேஜிஎஃப் படத்தை மையமாக வைத்து ஒரு திரைப்படத்தை அவர் இயக்க உள்ள நிலையில் அந்த படத்தில் நடிகர் தனுஷ் ஹீரோவாக நடிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் vetrimaaran தான் சிகரெட் பழக்கத்தை நிறுத்தியதற்கான காரணம் குறித்து ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். அதில் நான் பதிமூணு வயது இருக்கும் போதே சிகரெட் பிடிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது முதல் நூத்தி எண்பது சிகரெட் வரை பிடித்துக் கொண்டிருந்தேன். அப்படி இருந்த நான் ஒரு படத்தை பார்த்த பிறகு சிகரெட் பிடிப்பதை நிறுத்திவிட்டேன் என்று கூறியுள்ளார். சூர்யாவின் vaaranamaayiram திரைப்படத்தை பார்த்த பிறகுதான் நான் சிகரெட்டை பிடிப்பதை அடுத்த நாளே நிறுத்திவிட்டேன் என்றும், என் கூட படம் பார்த்த எல்லோரும் சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கல, அதே மாதிரி என்னுடன் படம் பார்த்த எல்லோரும் சிகரெட் பிடிப்பதை விடவில்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர்களுக்குள்ள இருக்கிற உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படிதான் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சிகரெட் பிடிப்பதை நிறுத்தி பதினைந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது என்று vetrimaaran பேசியுள்ளார்.